தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களுக்காக தந்த வேத வசனம், இந்த வசனத்துப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் 8:20-21 உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம். என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய் பொருளை சுதந்தரிக்கும் படிக்கும் அவருடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும் படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதையிற்குள்ளும் நடத்துகிறேன் சொல்லப்பட்டிருக்கிற வசனம். பாருங்க, ஏசப்பாவை சிநேகிக்கிறவர்கள் மெய் பொருளை, அதாவது உண்மையான பொருளை, நேர்மையான பொருளை வந்து அவங்க வாழ்க்கையில அமையறதுக்கு, கிடைக்கிறதுக்கு, அவங்க ஆசீர்வாதமா மெய் பொருளை சம்பாரிச்சு வந்து நேர்மையான பொருளுக்கு வந்து என்ன செய்யாது, எந்த ஒரு செலவும் வராது, நஷ்டம் வராது, பிரச்சனைகள் வராது. அது நேர்மையாக கிடைத்த பொருள். அதுல எந்த ஒரு வந்து கஷ்டமா நெருக்கடியும் எதுவுமே ஒரு இடைஞ்சலா இருக்காது. நேர்மையாக உண்மையான பொருள். அத நீங்க சம்பாதிக்கிறதுக்கு, உங்க மத்தியில தரத்துக்கு, உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு, உங்களுக்கு அதை கிடைக்க பண்றதுக்கு ஆண்டவர் என்ன பண்றாராம், அவர்களை நீதி வழியிலும் நியாய பாதைக்குள்ளும் நடத்துறாராம். நீங்க அந்த மெய்ப்பொருளை சம்பாதிக்கிறதுக்கு பாருங்க, நீதி பாதையிலையும் அவர்களை நீதி வழியிலையும் நியாய பாதைக்குள்ளேயும் நடத்துறாராம். அப்ப நீதியின் பாதை எங்க இருக்கிறது, நியாய பாதை எப்படி இருக்கிறது? ஆண்டவருடைய வழியை கற்றுக்கொண்டவங்க, ஆண்டவருக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த நீதியை கற்றுக்கொள்ள முடியும், நியாய பாதை என்னங்கிறதை தெரிந்து கொள்ள முடியும். அதே போல ஆண்டவரை தேடுகிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து அந்த நீதிக்குள்ளே நடக்க முடியும். நீதியான வழியில நடந்து, நியாய பாதைகளை நடந்து அந்த மெய் பொருளை, அந்த நேர்மையான பொருளை சம்பாதிக்க முடியும். அந்த நேர்மையான பொருளை, அந்த நீதியா சம்பாதிக்கிற ஒவ்வொரு பொருளையும் சாபம் இருக்காது, கேடு இருக்காது, நஷ்டம் இருக்காது, எந்த ஒரு வந்து அதுல செலவு இருக்காது. ஏன்னா ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதோட வேதனை கூட்டாருன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப ஆண்டவரா ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் நீதியின் பாதையில நடத்தி அந்த நேர்மையான பொருளை தருவார்னா அதுல எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, அதுல வேதனை இருக்காது. ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிறது தான் இன்னைக்கு வந்து சபையை தேடி வாங்க, ஆண்டவரை தேடுங்க, அந்த ஜெபம் பண்ணுங்க, பைபிள படிங்க, வேத வசனத்தை கேளுங்க அப்படிலாம் நம்ம வந்து சபைகளை போதிக்கிறோம். ஆண்டவரை தேடு, ஆண்டவருக்குள்ள இருக்கிற பிள்ளைகளை மட்டும்தான் நீதியை கற்றுக்கொண்டு நியாய பாதையை கற்றுக்கொண்டு மெய்ய பொருளை சுதந்தரிக்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, வந்து உங்களை சில வேளை கடினமான வழியில நான் நடத்தலாம், உங்களுக்கு கடினமா இருக்கலாம், நீங்க நீதியை கற்றுக்கொள்றதுக்கு உங்களுக்கு கடினமா இருக்கலாம், ஆண்டவருடைய வழியில போறது உங்களுக்கு கடினமா இருக்கலாம். ஏன் நீங்க நல்லா இருக்கிறதுக்கு தான் அந்த வழியில ஆண்டவர் உங்களை நடத்துவார். அதெல்லாம் ஒரு கஷ்டமா நீங்க எடுத்துக்க கூடாது. நீங்க ஆண்டவருடைய வழியில போகும்பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ஆசீர்வாதமாகவே இருக்க பண்ணுவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன்.
பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை சிநேகிக்கிறவர்கள் ஆண்டவரே மெய் பொருள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அவர்கள் சுதந்திரிக்க ஆண்டவரே ஆசீர்வாதமா இருக்க, நேர்மையாக இருக்க ஆண்டவரே, அதுல எந்த ஒரு நெருக்கடியும் வராதபடி அவர்கள் நீதி வழியில நீங்க நடத்துற தேவாதி தேவன் அப்பா ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம் நடத்தி அவர்களை ஆசீர்வதியும். இதை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதியும், நீதி வழியில நடத்துங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இதை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும். இந்த நாள்ல யாரெல்லாம் அப்பா பிறந்த நாளை சந்திக்கிறாங்களோ அவர்களெல்லாம் அப்பா சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரை குடும்பத்தினார்களை தேவாதி தேவன் ஆசீர்வதியும். அந்த குடும்பத்துக்குள்ள ஆண்டவரை சமாதான சந்தோஷம் உண்டாகட்டும். ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இதனால யாரெல்லாம் ஆண்டவரை பலவீனத்துல வியாதியில மருத்துவமனையில இருக்கிறார்களோ எல்லாருக்கும் விடுதலை கொடுங்கப்பா, விடுதலை கொடுங்க, அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா யாரெல்லாம் இக்கட்டுல நெருக்கடியில கண்ணீர்ல கவலையில இருக்கிறார்களோ எல்லாருக்கும் ஆண்டவரே அப்பா நீர் ஆசீர்வதியும். எல்லாரும் ஆண்டவரே அப்பா நீதியான வழியில நடத்தி ஆண்டவரே மெய்யான ஆண்டவர் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.